அந்த ஸ்டிக்கர் ஒன்று ஒன்று எடுக்கலை. அந்த ஸ்டிக்கரு அந்த ஃபோனு வைக்கிறதுக்கு அது வேணும் கண்டிப்பாக. ஸ்டிக்கர்ன்றானா?
ஸ்டிக்கெல்லாம் கிடைக்காது. முதல்ல ஸ்டிக்கெல்லாம் இருக்கும், இப்போலாம் ஸ்டிக்கெல்லாம் இருக்காது.
என்னது இது ஸ்டிக் இல்லையா? எல்லா மொபைல் கடையிலும் கொடுக்குறாங்க.
இந்த எப்படி இந்த ஸ்டிக்கு தானேக்கா ஏர்பட் ஸ்டிக், அந்த ஸ்டிக்கெல்லாம் வராதுக்கா.
என்ன? ஆ,
எந்த மொபைல் வாங்கினா 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா ஸ்டிக்கெல்லாம் இருக்காது. நம்மளோட ஸ்டிக்கே தனியாக சேல்ஸுக்கே கிடையாது, ஸ்டிக்கே கிடையாது நம்ம கடையில்.
இல்லையா? நம்ம அப்போ எங்கே கிடைக்கும்?
என்னப்பா இது கடை? மொபைல் ஃபோன் வாங்க வந்திருக்கோமுங்க பூர்விகாவுக்கு. இது பூரா ஏசி. அடுத்து ஏசி தான் வாங்கணும். மேலே மாடி எடுத்ததுக்கப்புறம் ஏசி வாங்கணும். 26,000த்துலேருந்து இருக்கான் ஏசி ரேட்டு. பார்த்தீங்களா? எல்லா வகையிலும் இருக்குது. அடுத்து மாடி எடுத்துகிட்டு எடுப்போம். இப்போ ஃபோனு இந்த ஃபோன் வாங்கியிருக்கோம். ஒன்றே எடுக்கலப்ல, பயந்து ஓடுறான். இந்த மாடல் எடுத்திருக்கோம். 20,000மா? இது 40,000மா? இதைத்தான் நான் கேட்குறேன். தவணை முறையில் எடுத்து கொடுங்கன்னு. எங்கள் வீட்டுக்காரு தவணை முறையெல்லாம் எடுக்கக்கூடாதான், வட்டி அப்பாவு அது இதுன்னுக்கிட்டு இருக்காரு. நம்மளுக்கு என்ன தெரியும்? அவர் தான் சொல்கிறாரு.
நான் எடுத்து கொடுத்துட்டாலும்
என்னத்தை ஆஃபர் போட்டிருக்காங்க, பொங்கல் ஆஃபர்.
அந்த டிவி ஓடுது.
எடுத்து லாங் வீடியோனா ஃபுல்லாக காமிச்சிட்டு வா.
அடுத்தவங்களை காட்டக்கூடாது சிமா, சண்டைக்கு வந்துடுவாங்க.
அதான் இதைத்தான் காமிக்க சொன்னேன் உனக்கு.
இதை விவோ என்ன சிமா? என்ன ஆ என்னது?
ஆன்ல இருக்கு, ஆன்ல இருக்கு வீடியோ.
ஆமாம், வீடியோவை ஆன் பண்ணால் தானே வீடியோ எடுக்க முடியும்.
ஸ்கிப் பண்ணிருக்க வேண்டியதான் நடக்கிற வரையும்.
அதெல்லாம் நல்லா வீடியோ, லாங் வீடியோடி. அப்படியே பார்க்க வந்திருக்கோம். விவோ தான் ஏற்கனவே வச்சுருக்கோம். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வேணாம்ட்டார். இப்போ பாருங்க, ஃபோனுக்கு என்ன ஃப்ரீயாக கொடுப்பேன்னு கேட்டோம்.
விவோ நல்லா இருக்கா?
ஆமாம், உட்காந்துருச்சு.
அது என்னண்டா ஹெட்ஃபோன் இந்த புட்ரி பூச்சா அங்கே வாடி.
நானே
ஹெட்ஃபோனில் பவர் பேங்கு.
பவர் பிளாக் தான் இப்போ ஃப்ரீயா.
பவர் பேங்குன்னா பவர் பிளாக்
புடிடி புடிடா, நீனாதான் புடிடா.
அங்கிட்டு திரும்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி?
பவர் பிளாக் தான் ஃப்ரீயா, மற்றது பூரா ஃப்ரீ இல்லையா? அதை வச்சு என்ன செய்ய? நம்ம தான் சார்ஜ் எப்பவும் ரெண்டு டைம் போட்டுக்கிடுவோம். ஊருக்கு இருக்க போகிறோம், டூருக்கு போகிறோம், எங்கேயாவது மலை பிரதேசத்துக்கு போகிறோம்னா அதை குத்திட்டு போகலாம். அப்படிலாம் எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு இவர்? வீட்டில் தான் கிடக்கான். இந்த ஹெட்ஃபோனை கொடுங்கன்றே அதுவும் கொடுக்குறாங்கல்ல. 1500 ரூவாயா?
கொடுப்பாங்களாம், ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க.
எங்கே ஆஃபர் பண்ணுறாங்க?
700 ரூவா தான் ஜஸ்ட் 700 ரூவா.
ஏங்க 40,000க்கு ஃபோன் இருக்கும். அதை வந்து தவணை முறையில் தரன்றாங்க. 15,000 கட்டிட்டு மீதிக்கு தவணை முறையில் 2-2,000 எடுத்துட்டு போகிறாங்க. வாங்கி கொடுங்கன்றேன். அவர் என்னென்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. சொல்லுங்க சின்ன. தவணை முறையில ஏன் இப்படி தர மாட்டேங்குது?
தவணை முறைன்னா எடுக்கக்கூடாது. அது இஎம்ஐ எப்படி கட்டிக்கிட்டே இருக்க முடியாது.
இஎம்ஐ தான் கட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினா தெரியாதுல்ல.
நம்மளுக்கு இஎம்ஐ கட்டுறதுலாம் பிடிக்காதுல்ல.
பிடிக்காதுன்னு சொல்லாதீங்க, காரணத்தை சொல்லுங்க.
ரெடி கேஷ் தான். நீங்கள் காசுக்கு தான் மதிப்பு. தவணையை கட்டுறதுன்னா மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்கும்.
தவணைண்டா கட்டுறது தெரியாது சின்ன.
காசு முக்கியம்.
மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறது தெரியாது.
அதை கட்டக்கூடாது.
ஏன் அதை ஏன்னு சொல்லுங்க.
ஏன் காரணம்டா? எனக்கு காரணம் பிடிக்காது. எனக்கு ஈயாது செக்கு பவுன்ஸ் ஆகும், அதுதான் வாங்க. இங்கே ஆஃபர் நிறையா கொடுத்துருக்காங்க பொங்கலுக்கு. பூர்விகா மொபைல்ஸ் வந்து பாருங்க, நிறையா காமியா சார். அப்படியே போயிட்டோம். மொபைலை மட்டும் காமிச்சிட்டோம்.
ஏப்பா அங்கெல்லாம் போக தண்ணி விடுங்கப்பா.
என்னம்மா உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
ஆமா ஆமா. ஏங்க ஃபோனு வந்துக்கிட்டு இருக்கான். ஸ்டோர் ரூம்ல இருந்து எடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ஷோரூம், ஸ்டோர் ரூம் கிடையாது பேர் ஷோரூம்.
அதுக்காக ஷோரூமா ஏதோ ஒன்று.
அண்ணா நகர் ஷோரூம்லேருந்து வருது.
அப்புறம் என்னமோ ஒன்று கேட்டேன், ஸ்டிக்கு கேட்டேன், ஸ்டிக்கர்ன்ட்டு இருக்கு. சிரிக்கிறாப்புல ஃபோன் கடைக்கார தம்பி. சரி விடுங்க, நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம பேச முடியும். அதுக்குண்டு புதுசாக கற்றுக்கிட்டா முடியும். அதோட உக்காந்துருக்கான். ஷோரூம்ல இருந்து வந்துக்கிட்டு இருக்கான் ஃபோனு. நாங்கள் பார்த்த ஃபோனு இங்கே இல்லை வரக்கு. இம்புட்டு பெரிய கடையிலேயே ஃபோனு வைக்க விட முடியுமே. அம்புட்டு தூரத்துக்கு எடுத்து போகிறாங்க.
ஒரு ஒரு மாடலில் ஒரு ஒரு இடத்துல, ஒரு ஒரு மாடல் ஒரு இடத்துல இருக்கும்.
ஒரு ஒரு மாடல் ஒரு ஒரு இடத்துல இருக்குமா.
எப்பப்பா போன் வரும்?
அதோட உக்காந்துக்கிட்டு இருக்கான். தண்ணி தெளிக்குது, தண்ணி கூட கொடுக்குறாங்கல்ல.
இந்த கொண்டாடுறேன்னு இருக்கார்ல, அதுக்குள்ள கிட்டத்தட்ட சொல்லக்கூடாது.
அப்பா
நீ கேளு, இந்த அந்த ஹேர் பிராக் வாங்கி தரேன், நீ கேளு. இங்கே வரு குச்சா.
ஹேர்
பொங்கலுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன விலை என்ன விலைன்னு தெரியலையே, விலையவே காணோம்.
நீங்க யூஸ் பண்ண தெரியுமா முத?
என்ன ஒரு திமிரு கேள்வி கேட்குறா பாரு. நான் தான் படத்துல பார்த்துருக்கேன், இப்படியே சர்ன்னு விடுறாங்களா தானே.
அது எதுக்கு சொல்லுங்க.
நிச்சயமாப்பா. இது என்னது?
அப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டே பாட்டு ஆடு மேய்க்கும் போது பாட்டு கேட்டுக்கிட்டே போகலாம்ல.
பாட்டு ஆடு மேய்க்க போதா? எந்த ஆடு மேய்க்கிறாங்க பாத்தீங்களாங்க? எப்படி கிண்டல் அடிக்கிறாரு. ஆடு மேய்க்கையில இப்படி பாட்டு கேட்டுட்டு போவான்.
ஒரு ஆட்டுக்குட்டியை காமிச்சீங்களா? அந்த ஆட்டுக்குட்டியை மேய்க்கும் போது ஆட்டுக்குட்டி
நான் கிராமத்துல இருந்து வந்தேன்னு சொல்லு கட்டுறேன், குத்தி கட்டுறாரு. பாத்துக்கங்க மக்களே.
இல்லைன்னா பக்கத்துல மாடு இருக்கு, போய் மேய்ச்சிட்டு வாங்க.
ஏன்னா கீழே போட்டுறாத, கீழே போட்டுறாத, இங்க தள்ளி போ.
இந்த தண்ணி குடி. என்ன
சீமாப்பா சீமாப்பா, கூலிங் கிளாஸ் இல்லாம எங்கே வருங்க. இன்னைக்கெல்லாம் வீடியோ எடுத்தேன். அது என்னது?
எவ்வளோன்னு பாருங்க.
வெல்டிங்.
வெல்டிங் கண்ணாடியை வச்சு கூலிங் கிளாஸ் வாங்கிட்டாங்கப்பா.
500 ரூபா. தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க முதல்ல.
500 ரூபா தானே? 500 தானே?
ஏ அதை வாங்கி பாப்பா வச்சிருக்கு மேலே. கீழே கூட வை, கீழே கீழே.
நானும் மாடலா மாறிடலான்னு பாக்குறேங்க.
கீழே
இங்கே வேணா
ஆனா ஒண்ணுமே பண்ணி தராருல. நான் ஒரு கூலிங் கிளாஸ் இரு வெயிட் பண்ணிடிங்க.
சரி.
கத்தி எடுத்துட்டு வராங்களாம். ஃபோன் வந்துச்சுங்க, ஃபோன் வந்துச்சுங்க. நல்லா பளிச்சுன்னு தரேனா, பளிச்சுன்னு தரேனா?
ஹைட்டா தெரியுதா? போன நீ வாங்கி ஹைட்டா இருக்கும் மேலே இருக்கிறதுக்கு.
வந்துருச்சு. ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? வரட்டும். கொண்டாத
அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணி வையா.
ஆ எடுப்புல இந்த பக்கமா
ஆமாம்,
எங்கிட்ட ஊத்துது? ஆ அவ்வளோதானே?
சைடு.
இந்த பக்கமா? எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க சிம்மா.
ஆ வாப்பா எடுப்பா. நீ எடியா, சும்மா எடியா தம்பி,
ம்
இது ஓப்பன் பண்ணுப்ல.
எடுங்க, ஓப்பன் பண்ணு.
அப்படியே
எல்லா தம்பி ஓப்பன் பண்ணு.
கை தட்டுங்க சிம்மா. நாங்கெல்லாம் ஃபோன் வாங்குறோம். கவர் கவரா வந்து ஃபோன் எப்போ வரும்?
வந்துருச்சுல.
பார்த்தீங்களா நல்லா இருக்கா மாடலு? வாங்கியாச்சு போனு. இருடி பார்த்துக்கிட்டு நண்டு நண்டு பார்க்குதான். நண்டு பார்த்து கீழே கீழே போட்டுறாத. கேம்பு நிறைய வீடியோக்களை பார்த்துருக்கேன், நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன்.
என்ன ஆன் பண்ணணும்? ஆன் பண்ணிட்டோம். சிம்மு போட்டு ஆன் பண்ணிட்டோம்.
இப்படி ஆன் பண்ணி இப்படி காட்டுவாங்க, பரட்டுன்னு கீழே விழுந்துடும். நல்ல வேலை கீழே விழாது. கடவுள் நம்மளே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
டெம்பர் ஷீட்டு
என்னங்க நல்லா இருக்கா போனு? போனு மாடல் நல்லா இருந்தால் எல்லாரும் லைக் பண்ணுங்க.
அப்படியே ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
ஆன் பண்ணவா? எப்படி ஆன் பண்ணணும்?
அப்படியே
சரி வா,
நான் on பண்ணுறேன், எல்லாரும் கை தட்டுங்க.
side button on பண்ணுங்க.
அங்கே கூட ஆன் பண்ணு.
எங்களை ஒன்றுமே வரல.
ஆன் பண்ணுங்க நல்லா.
லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்பதான் ஆன் ஆகும்.
விடாமல் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கவா?
எப்பயும் போல தான்.
எல்லாரும் வீடியோ பார்த்து ஓடுறாங்க. இங்கே வேலை பார்க்குற பையன் தம்பியை ஊரம் ஆம்பளை பசங்களே இப்படி ஓடுது கிடையாது.
ஆ ஓகே,
பொம்பளை ஊரும் எங்கள் கிராமத்தில் இருக்க பொம்பளை ஊரும் ஓடுறாங்க.
இங்கிட்ட திருப்பு. ஆ அப்படி திருப்புனீங்கன்னா தான் தெரியும்.
ஆன் ஆயிடுச்சு போகணும். எப்படியோ ஒரு வழியாக போன் வாங்கி கொடுத்துட்டாரு சீமாப்பா. சீமாப்பாவுக்கும் ரொம்ப நன்றி. ஃபோனு எப்படியோ வாங்கி கொடுத்துட்டாரு ஒரு வழியா. நல்லா இருக்கா போனு? போனு மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
டெம்பர் ஷீட்
எல்லாத்தையும் ஒட்டிக்கிடுச்சு. இதை பூரா இது பண்ணி கொடுப்ப தம்பி,
ஃப்ரீயா வர நான் மிஸ் தான் பேச வரேன்.
ஆ ஒட்டி விடுமா.
அந்த இது ஸ்டோர் பண்ணி கொடுத்துரு. அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது.
இப்போ ஹெட்செட் அக்காக்காண்டி கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணு.
எப்படிங்க நல்லா இருக்கா? மாடல் நல்லா இருக்கா? ஹலோன்னு வந்துச்சு. ஹலோன்னு வருது. ஒன்றுமே தெரியாதுங்க. ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு என்னை வளர்த்துட்டது நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். என்னோட சந்தோஷத்தை பார்த்துட்டு நீங்களும் சந்தோஷமா லைக் பண்ணணும். லைக் பண்ணி இன்னும் முடியுமா பெரிய ஆளாக்கி விடணும். ஆக்கி விடுவீங்களா? சரி சரி, அதெல்லாம் ஆக்கி விடுவோம். இந்த எப்படியோ ஹெட்செட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கிட்டேன். 200 ரூபா இருக்கிறாரு. எவ்வளோ வரும்?
1000 ரூபா வரும், 200.
1000 ரூபாயா? 200 ரூபா கொடுக்குவான். சரி விடுங்க, 200 ரூபா கொடுப்பான். 200 ரூபாய் லெஸ் பண்ணானே.
ஏய், ப்ளூடூத் ஹெட்செட்ல அவ்வளோதான் சொல்லுவாங்க.
பவர்களுக்காண்டி மட்டும்தான் இந்த ஸ்டாக்கே கிடையாது.
அப்புறம் இந்த இது இன்னொன்று ஃப்ரீயாக கொடுக்குறது தெரியல, அதுக்கான பவர் பிளான்.
பவர் பேங்க் முன்னாடி இருக்கு, எடுத்துட்டு வரவா?
ஆமாம், அதையும் கொண்டு வா, காட்டுவோம்.
வெயிட் பண்ண. மொபைல் எங்கக்கா படிப்பீங்க? 3 ப்ராடக்ட் மொபைல் வாங்கினா 2 கொடுத்துருக்காங்கன்னு வீடியோவில் டெவலப் பண்ணி விடுங்க.
Oppo mobile Poorvika mobile
Oppo mobile purchase பண்ணி
mobile Oppo வாங்கினா இந்த பவர் பிளாக்கு ஃப்ரீயா?
power bank
ஏதோ ஒன்று சீமா பண்ண பேர் ஒழுங்கா சொல்ல தெரியட்டேன்னு இங்கே பார்க்குறவங்களுக்கு பூரா தெரியும்.
ஒழுங்கா சொல்லு.
பவர் பிளாங்கு ஃப்ரீயா. அப்புறம் பார்த்துக்கோங்க, ஹெட்ஃபோனு கஷ்டப்பட்டு 1000 ரூபா ஹெட்ஃபோனா 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். காசு தான், ஃப்ரீ கிடையாது.
ஃப்ரீ 1000 ரூபா தான், 200 ரூபா ஃப்ரீ.
உண்மையை சொல்லணும்ல மக்களே, பொய் சொல்லக்கூடாது. இது மட்டும் பிரியா. ஏப்பா இது வேணாம், இது நாங்கள் சார்ஜ் எங்கள் வீட்டுக்குள்ளேயே போட்டுக்குருவோம். காரில் போனால் காரில் சார்ஜ் போட்டுக்குருவோம், ட்ரெயினில் போனால் ட்ரெயினில் சார்ஜ் போட்டுக்குருவோம். எங்கேயும் மலை பிரதேசத்துக்கு காடுகளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. இதை வச்சுக்கிட்டு வேற என்னமாவது பிரயோசனமாக கொடுங்கப்பான்றேன். இல்லைக்கா இதுதான் வரும்ன்றாங்க. சரி விடுங்க, இதுதான் வரும்டா, இதையும் வாங்கி வச்சுக்கிருவோம். என்னைக்காவது மலை பிரதேசத்துக்கு போனோம்டா, டூரு கீரு போனோம்டா, சார்ஜ் போட்டு வச்சுக்கிருவோம், சார்ஜ் ஏற்றி வச்சுக்கிறதா.
என்னதான் போனோம் போகணும்.
இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
இன்னும் இந்த வெயில் சீசன்
இது என்னன்னு கேட்டேன். இது ஒரு போனா ரெண்டாவது போனு ரெண்டு போனு தரீங்களா அப்படின்னு. அப்புறம் தான் சொல்கிறாங்க இது சார்ஜ் ஏற்றுறதா. சரி சரி, இந்த தம்பி எல்லாத்தையும் இது பண்ணி ரீசெட் பண்ணு.
இன்னும் இந்த ஃபோனில் இருக்கிறத பூரா அந்த ஃபோனுக்கு மாத்திரம். நல்லபடியாக லைக் பண்ணுங்க எல்லாரும். சந்தோஷம், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன விலையா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு தகுந்தாப்புல தேவைக்கு ஏற்றாப்புல வாழ்ந்துக்கிறணும். எனக்கு இதை தான் வாங்கி கொடு, நம்ம சம்பாதிக்கிறதை தான் வாங்கி கொடுன்னு என் புருஷன் சொல்ல மாட்டேன். என்ன இருக்கோ நம்ம புருஷன் எதை வாங்கி கொடுக்குறாரோ வாங்கிக்கிறணும். அதில் சந்தோஷமா வீடியோ போடலாம். நல்லபடியாக லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி முனியம்மாவை நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.